உளுந்தூர்பேட்டை வட்டம் புல்லூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் சமரசித்த சத்திய சன்மார்க்க சங்க அறக்கட்டளை என்னும் சித்தர் பீடத்தில் இன்று குருவாரம் வியாழக்கிழமை இன்றைய உபயமாக நம் மங்களம்பேட்டையைச் சேர்ந்த ஐயா சிவனடியார்கள் ஆண்டவனுடைய அருளை வேண்டி தவம் இருக்கக்கூடியவர்கள், உண்மை ஆன்மநேயமுடையவர்கள், அவர்களுடைய பிறந்த நாளுங்களா ஐயா?
பையனுடைய பிறந்த நாள்.
உங்கள் பேரை சொல்லுங்கள்.
பாலமுருகன்.
பாலமுருகன். அம்மா பேர்?
அபிரஞ்சிதம்.
அபரஞ்சிதம் அவர்களுடைய பிள்ளை ஞானப்பிரகாசம்.
ஞானப்பிரகாஷ்.
எத்தனாவது பிறந்த நாள்?
26வது பிறந்த நாள்.
26வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அடியார்களுக்கும் முதியோர்களுக்கும் ஏழைகளுக்கும் அன்போடு இன்று வடை, பாயாசம், அப்பளம், பொரியல், ரசம் என்ற ஒரு வகையிலே அறுசுவையோடு உணவளித்து மகிழ்கின்றார்கள். வயிற்று பசியால் வாடிடும் சீவர்களுக்கு தேடிய உணவளித்து தெளிவு செய்வோருக்கு கூடிடும் சுகங்கள் குவிந்திடும் செல்வம் நாடிடும் பேரின்பம் நல்குமே நற்கதி என்ற வாக்கின்படியும், காகம் கரைந்து அழைத்து தன் இனத்தோடு கலந்துண்டு மகிழ்வது போல் நலிந்தோரை வலிந்தழைத்து நயந்து பேசி உணவளித்து உபசரித்து உள்ளம் மகிழ்வோரை போற்றி புகழ்வார்கள் பொன்னுலக வாசிகளும், வாழ்த்தி வணங்குவார்கள் வானுலக தேவர்களும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற்று அழியாத பேரின்ப உலகடைவார் சத்தியமே என்ற வாக்கின்படியும், பழமரங்கள் வைத்தல், பசித்தோர்க்கு அமுதளித்தல், அன்னசத்திரங்கட்டல், அருந்து நீர் குளவெட்டல், ஆற்று நீர் அற்றாலும் ஊற்று நீர் சுரப்பது போல் முத்திக்கு வித்தாகும் வழி என்ற வாக்கின்படியும், பரந்த உலகில் பிறந்த மாந்தர்கள் பணக்காரரானாலும் சரி, பரம ஏழையானாலும் சரி, படை வீரரானாலும் சரி, பயில்வான் ஆனாலும் சரி, பசி வந்தால் பத்தும் பறந்திடும். பசி என்பது பொது. உன் உடுத்த உடையில்லையானால் உடம்பழியாது, உயிர் பிரியாது. இருக்க இடமில்லையானால் உடம்பழியாது, உயிர் பிரியாது. ஆனால் உண்ண உணவில்லையே ஆனால் உடம்பு அழிந்துவிடும், உயிர் பிரிந்துவிடும். ஆகினால் இந்த அன்னதானம் செய்தவர்கள் என்றென்றும் எல்லா தானத்தை விட சிறந்த தானமாக இம்மையிலும் மறுமையிலும் இறைவனால் வாழ்த்தப்பட்டு இப்பிறவிலும் எப்பிறவிலும் இறைவனுடைய அருளை பெற்று நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வமும் பெற்று நலமோடும் வளமோடும் பலமோடும் வாழ வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் திருவருட்பிரகாச வள்ளற் பெருமானையும் அன்னபூரணி தாயையும் இடைங்காணி சங்கரலிங்க சாமி குருவையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஓம் சங்கரலிங்கா.